வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு நன்றியை நம்முள் நாட்டியம் ஆட விடுவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்திற்குமே எவ்வளோக்கு எவ்வளோ நன்றி சொல்லி பழகுகின்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையும். எதற்கெல்லாம் நன்றி சொல்லலாம்? என்னை இன்று காலை உடல் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் எழுப்பியமைக்கு இறைவா நன்றி நன்றி. நல்ல உணவை நேரம் தவறாது சாப்பிடுவதற்கான சூழலை எனக்கு அமைத்து கொடுத்ததற்கு இறைவா நன்றி நன்றி. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் துன்பங்கள் வரும்போதெல்லாம் யார் மூலமாவது ஆரோக்கியமான கருத்துக்களை கொடுத்து என்னை உயர்த்துகின்றாயே இறைவா நன்றி. நல்ல உறவு, நண்பர்கள், வாழ்க்கை துணையை அமைத்து கொடுத்ததற்கு நன்றி. சின்ன பிணக்குகள் இருந்தாலும் அதுவும் சரியாகிவிடும் என்ற மன வலிமையோடு உறுதி கொடுத்தமைக்கு நன்றி. பொருள் துறைக்கு நான் இன்று பொருள் துறையில் ஆரோக்கியமாக உயர்வான இடத்தில் என்னை வைத்ததற்கு இறைவா நன்றி. எனக்கு நல்ல ஆன்மீக பாதை இல்லது ஒரு பக்தி பாதையை காட்டி நான் உயர்வதற்கு உதவியமைக்கு நன்றி நன்றி. இப்படி ஒவ்வொன்றிற்கும் நன்றி நன்றி அப்படின்னு நம்ம சொல்லி பழகினால் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த குடும்ப பிணக்குகள், உடல் நலக்குறைவு எல்லாவற்றிலும் நிறைய நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் இல்லை குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் எல்லாமே சரியாகிடும் நினைத்து பாவனையாக நன்றி நன்றின்னு கூறி பழகுவோம். வாழ்க்கை புது கோணத்தில் நகரும். முயற்சிப்போம், வளமாக வாழ்வோம். நன்றி. இன்றைக்கி இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, சொல்வதை திரும்பச் சொல்லும் கிளிப்பிள்ளை செய்த தவறுகளே துன்பங்களாக மலர்கின்றன அப்படின்னு மகரிஷி ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. கிளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொன்னாலும் திரும்ப திரும்ப அதை அப்படியே சொல்லும். மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் தவறுன்னு நல்லா தெரியும், ஆனால் அறியாமையினால் தவறு பண்ணுறவங்க கம்மியான நபர்கள் தான். கோவப்பட்டால் நமக்கு உடம்புக்கு ஆகாது, மனதுக்கு ஆகாது, குடும்பத்துக்கு ஆகாதுன்னு தெரிந்தால் கூட திரும்ப திரும்ப கோபம் வரும். முதல் முதல்ல சின்ன சின்ன விஷயத்திற்கு கோபம் அதுவே பழக்கமாகி அடிக்கடி வரும். நம்மை விட வலியவர்கள், வாய் பேச மாட்டாதவர்கள்னு தெரிஞ்சால் ரொம்ப அந்த இடத்துல கோபம் வரும். சினத்தினால் எங்கும் எப்பொழுதும் ஒரு நன்மையும் வந்ததாக வரலாறு இல்லை, முன்னோர்கள் சொல்லி வைத்த வாக்கியம். நம்ம கத்தி பேசி அல்லது செயல் மூலமாக சிலரை காயப்படுத்தினால் அவர்களினுடைய வருத்த அலை, அவர்களால் அந்த இடத்துல பேச முடியாத சூழலில் வருந்துவார்கள். அவர்களுடைய வருத்த அலை நமக்கு சாப அலையாக தாக்கியோரை தாக்கும், சின வயப்பட்டவரையே அது தாக்கும். கோவப்படுவதற்கு அந்த நபரினுடைய தவறு அல்ல, அது வழி வழியாக பாரம்பரியமாக கருவழியாக வாருகின்றது வருகின்றது. நாம் அதை உணர்ந்து மாற்றிக்கொள்ளலாம். கோபத்தினால மட்டுமல்லங்க, கோபத்தினாலையும் துன்பம், எரிச்சல் படுறது, அடுத்தவருக்கு சொந்தமான பொருளை அபகரிக்கின்றது. நம்ம சின்ன ஒரு சேஃப்டி பின் பிறருடையதை நம்ம அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எடுத்தால் கூட அதுவும் தவறு தான், அதுவும் துன்பம்தான் நம் வாழ்க்கையில் கொடுக்கும். ஒவ்வொருவரும் சிந்திப்போம், அறம் சார்ந்து வாழ்கின்றோமா என்று ஒவ்வொரு செயலிலையும் கூர்ந்து கவனிப்போம். சில நபர்கள் தவறுன்னு நன்கு தெரிந்தும் செய்கிறார்கள், சிலர் அறியாமையினாலும் பேராசையினாலும் தவறுகள் செய்கின்றார்கள். நல்ல விஷயங்களை கிளி பேச்சு போல, கிளி வந்து என்ன பண்ணுங்க, சொன்னதையே திரும்ப சொல்லும் இல்லையா, அதே போல் நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அறிந்து தெளிந்து திரும்ப திரும்ப செய்வோம். தவறான செயல்கள்னு ஒன்று தெரிஞ்சால் அதை நாம் விலக்கி கொள்வோம். இதுவே நமக்கும் நல்லது, நம்முடைய சந்ததிகளுக்கும் நல்லது, ஊருக்கும் நல்லது, உலகுக்கும் நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுது நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.